Hello investors, welcome to Tradeeasy. இப்போ எல்லாருமே பொதுவாக கோல்டு அண்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லார் வீட்லேயுமே கோல்டு அண்ட் சில்வர் கண்டிப்பாக ஒரு கிராமாவது இருக்கும். இப்போ எல்லாருமே டிமேட் அக்கௌண்ட் மூலமாக டிஜிட்டல்லையும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது gold BeES, silver BeES and gold E T F, silver E T F, Tata gold, Tata silver இந்த மாதிரி ப்ராடக்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் லாங் டேர்முக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லா இருக்குமா, இல்லை சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லா இருக்குமா, எது சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கோல்டை பற்றி பார்த்துடலாம். மன்னர் காலத்திலே பண்ட மாற்று முறை இருக்கும் காலத்திலிருந்தே கோல்டு ஒரு கரன்சியாக யூஸ் பண்ணப்பட்டுச்சு. அதாவது செம்பு நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது நாளடைவில் செம்பு, வெள்ளி, தங்க நாணயங்கள் இல்லாமல் போச்சு, பேப்பர் கரன்சி வந்துடுச்சு. இருந்தாலும் அதிக அளவில் உலக நாடுகளால் ரிசர்வாக வைக்கப்படுறது கோல்டு தான். உலகத்திலேயே அதிகமான கோல்டு யூஸ் பண்ணுறதும் நாம தான். ஒரு பொருளாதார மந்த நிலை வருது, பொருட்களோட விலைகள்லாம் இறங்குது, லேண்டோட விலைகள்லாம் இறங்குது அப்படின்னாச்சுன்னா எல்லாருமே தேடுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது கோல்டு தான். இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி வெரி லெஸ் குவான்டிட்டி தான். அடுத்து வெள்ளியை பற்றி பார்க்கலாம். எப்படி ஒரு கோல்டு வந்து ஆபரணமாகவும் கரன்சியாகவும் யூஸ் பண்ணப்பட்டுச்சோ அதே மாதிரி சில்வர் கரன்சியாகவும் ஒரு ஆபரணமாகவும் யூஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் தங்கத்தை விட அதிகமாக யூஸ் பண்ணப்பட்டுருச்சு. ரீசெண்டான டைம்ல சோலார் பேனல்ல ஒரு மாடியூல் பண்றதுக்கும் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ல ஒரு மாடியூல் பண்றதுக்கும் பெருமளவு வெள்ளி பயன்படுத்தப்படுது. இதனால தான் தங்கத்தை விட வெள்ளியோட விலை பயங்கரமாக ஏறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் தொழிற்சாலைகளுக்கும் அண்ட் ஆபரணத்துக்கும் யூஸ் பண்ணப்படுற வெள்ளியோட டிமாண்ட் பார்த்தீங்கன்னா நாம உருவாக்குற வெள்ளியை விட டபுள் மடங்கு இருக்கு. அதாவது இன்னைக்கு நீங்க ஒரு சேட்டுக்கிட்டையோ இல்லை ஒரு நல்ல நகை கடையிலையோ போயிட்டு ஒரு பார் வெள்ளி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது நாள் கழிச்சு தான் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. அண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுல இருந்தே தெரியும் இனி ஒரு ஷார்ட் டேர்மில் எவ்வளோ பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆகுது, இதோட வளர்ச்சி என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தங்கம் வந்து உலகளவில் சேஃப் ஹேவன் அசட் அப்படின்ட்டு பார்க்கப்படுது. ஆனால் வெள்ளி ஒரு அக்ரெசிவ் மூவிங் ப்ராடக்ட் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ இப்போ நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்துலேருந்து கோல்டோட ஸ்பாட் ப்ரைஸ் வைக்கிறேன். நான் ஏன் இந்த கோல்டு ஸ்பாட் வெர்சஸ் யூஎஸ்டி அதை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாச்சுன்னா இங்கே தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். அண்ட் கோல்டு ஃபியூச்சர்ஸ் எடுத்தாலோ இல்லை வந்து கோல்டு பீஸ் பற்றி எடுத்தாலோ நமக்கு இவ்வளோ லென்த்தான ஒரு டேட்டா நமக்கு கிடைக்காது. ஸோ ரெண்டாயிரத்தில் கோல்டு, அதாவது ஒரு அவுன்ஸ் கோல்டு இருபத்தெட்டு கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது டாலர். அங்கேருந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஆயிரத்தி இரநூறு டாலர், கிட்டத்தட்ட நாலு மடங்கு நாலு மடங்கு அதிகமாகவே வளர்ந்துருக்கு. ஆனால் இடையில கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து எழுநூறு, அதாவது முப்பது பர்சன்ட் கரெக்ஷன் அடைஞ்சிருக்கு. ஆனால் அங்கேருந்து ஒரே வருஷத்தில் எழுநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு போயிடுச்சு, கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மடங்கு. அங்கேருந்து கோல்டு கரெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது டாலர்லேருந்து ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு டாலர், கிட்டத்தட்ட எண்ணூறு டாலர் டவுன் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று எண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை டாலரோட வளர்ச்சி அபரிவிதமாக இருந்துச்சு. இப்போ வேணால் நான் டாலரை உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாய்க்கு நிகரான டாலரின் மதிப்பு வெறும் நாற்பத்தி நாலு டாலர். அங்கேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ளே அறுபத்தி எட்டு டாலர் போயிடுச்சு. அதாவது இருபத்தி நாலு டாலர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும்போது கோல்டு வீக் ஆகும். இது ஒரு சிம்பிளான தியரி. ஸோ திரும்ப கோல்டுக்கு வரலாம். ஸோ இது ஒரு டாலருக்கான கரெக்ஷன் தானே தவிர பெரிய கரெக்ஷன் இல்லை. இருந்தாலும் அது கரெக்ஷன் தான். ஸோ அங்கேருந்து நவம்பர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சு. அதாவது அஞ்சே வருஷத்தில் உங்களுக்கு ஆயிரம் டாலர் இருந்தது ரெண்டாயிரம் டாலர் ஆயிடுச்சு. ஆனால் அஞ்சு வருஷம் இந்த நூறு பர்சன்ட் ஏறுனதுக்கு கரெக்ஷன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு, வெறும் இருபது பர்சன்ட் தான் டவுன் ஆயிருக்கு. அஞ்சு வருஷம் நூறு பர்சன்ட் ஏறினது இருபது பர்சன்ட் தான் டவுன் ஆயிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்பது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் குரோ ஆயிருக்கு ஒன் இயரில். இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறினதுக்கு கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து பர்சன்ட் தான். ஸோ அங்கேருந்து எந்த ஒரு கரெக்ஷனுமே இல்லாமல் நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்துருச்சு. ஸோ அங்கேருந்து ரெண்டே வருஷத்தில் டபுள் ஆயிடுச்சு கோல்டோட ரேட்டு. ஸோ அங்கேருந்து பெரிய கரெக்ஷன் இல்லை, வெறும் பத்து பர்சன்ட் தான் கரெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ சில்வரோட டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா மே மந்த்து சில்வரோட ப்ரைஸு பதினேழு டாலர். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்டில் இருபத்தி ஒம்பது டாலர், கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அங்கேருந்து டூ இயர்ஸில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தி ஒம்பது டாலரில் இருந்தது, அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினேழரை டாலருக்கு வந்துருச்சு. அதாவது நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் கரெக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழு டாலர்லேருந்து மே மந்த்துக்குள்ள இருபத்தஞ்சு டாலர் போயிருக்கு. அங்கேருந்தும் பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் இருபது பர்சன்ட் கரெக்ஷன். அகைன் இருபத்தோரு டாலர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக முப்பத்தி ரெண்டு டாலர் போயிருக்கு, கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் ஏறி இருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டாலர்லேருந்து இருபத்தி ஆறு. So volatility compare to gold ரொம்பவே அதிகமாக இருக்கும். அடிக்கடி ஏறும், அடிக்கடி இறங்கும். கோல்டு மாதிரி நிலையான ஏற்றம் இருக்காது. ஸோ நாம இன்னொரு கன்க்ளூஷனுக்கு வரலாம் அப்படின்னாச்சுன்னா, ஒரு கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சேஃப் அண்ட் ரிவார்டு கம்மி கம்பேர் டு சில்வர். சில்வரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க், ஆனால் ரிவார்டும் அதிகம் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு, because of industrial demand. So நீங்கள் ஒரு சேஃப் இன்வெஸ்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா முப்பது பர்சன்ட் சில்வர், எழுபது பர்சன்ட் கோல்டில் வைக்கணும். சப்போஸ் இல்லை நான் வந்து ரிஸ்க் அண்ட் ரிவார்டு பேலன்ஸாக எடுக்க போகிறேன் அப்படின்னாச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கோல்ட்லையும் ஃபிஃப்டி பர்சன்ட் சில்வர்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். பட் கண்டிப்பாக அதிகபட்சம் சில்வர்லையும் கோல்டில் கம்மியாகவும் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து இன்னைக்கு மார்க்கெட் என்ன மாதிரி ஓப்பன் ஆயிருக்கு அந்த டீட்டெயில் பார்த்துடலாம். நேற்று நிஃப்டி ஆப்ஷனோட மந்த்லி எக்ஸ்பைரி, ஸோ பெரிய ஒரு வால்டாலிட்டி இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பாயிண்ட் மைனஸில் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆகி இப்போ வர நூற்றி பதினஞ்சு பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு பன்னெண்டு மணி வரை. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நிஃப்டி நல்லா பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருந்து அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்டர்நேஷனல் மார்க்கெட் எப்படி இருக்கு, கோல்டு நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இன்டர்நேஷனல் மார்க்கெட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கரன்சியை பார்த்துடலாம். லாஸ்ட் ஃபோர் டேஸாக நம்ம சொன்ன மாதிரி ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு கொஞ்சம் மேலே வந்துச்சு. இப்போ சூப்பர் ட்ரெண்ட்ல செல் இருக்கு. அதே டைம் நேற்று உள்ள கேண்டில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டட் ஹேமர் ஒரு டோஜி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த மார்க்கெட் இன்னைக்கு கரன்சியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட லோ எண்பத்தெட்டு பதினாறு, இதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக டாலர் வீக் ஆகிடும். டாலர் வீக் ஆகும்போது இந்தியன் மார்க்கெட் ஸ்ட்ரென்தன் ஆகும், புதிய ஒரு உச்சத்தை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் நல்லாவே இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது.
அண்ட் டவ் ஜோன்ஸ் நல்லாவே பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் கோல்டு சூப்பர் ட்ரெண்டில் செல் வந்திருந்தாலும் நேற்றைய கேண்டில் இன்னைய கேண்டில் வச்சு பார்க்கும்போது சின்ன பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி கோல்டு பீஸ் இப்போ வர நாலு புள்ளி நாலு பர்சன்ட் ஏற்றம் கண்டுடுச்சு இந்த சிக்னல். நேற்று நம்ம இந்தியன் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் இருந்துச்சு. அதோட ரிவர்சல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை பர்சன்ட் ப்ளஸில் இருக்குது. ஸோ சில்வரில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சூப்பர் ட்ரெண்டில் செல்லில் இருந்தாலும் இங்கேருந்து ஃபால் ஆகுனதுக்கு இப்போது இந்த ஒரு ஹேமர் டோஜின்னு வச்சுக்கலாம், ஹேமர்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு ரொம்ப பாசிட்டிவானது. இன்றைக்கி சில்வர் பீஸ் நாலு புள்ளி நாலு பர்சன்ட் ப்ளஸில் இருக்குது. இனி குவார்டர்லி ரிசல்ட் ஜோனுக்குள்ளே போகலாம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட் நிறைய வந்திருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த ரிசல்ட் நல்லா வந்திருக்கு அதை மட்டும் சொல்கிறேன். அது உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட் டேர்முக்கு அது நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் எனர்ஜிஸ் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே பண்ணியிருக்கு. இயர் ஆன் இயரில் வந்து எழுபத்தி ஒரு பர்சன்ட் அண்டு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எபிட்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மூமெண்ட் தான், பட் இயர் ஆன் இயரில் ஒரு சூப்பரான மூமெண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசிஎம் ஸ்ரீராம், இது வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டரில் முப்பத்தொம்போது பர்சன்ட் அண்ட் சேல்ஸ் பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை. அண்ட் இயர் ஆன் இயரில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மடங்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் எபிட்டா எழுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் நைன் பர்சன்ட் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூ டாட் சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் இருபத்தொம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் forty five percentage and quarter on குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட். இது கொஞ்சம் ஃப்ளாட்னே வச்சுக்கலாம். அண்ட் டிவிஎஸ் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பர்சன்ட் அண்ட் எபிட்டா முப்பத்தஞ்சு பர்சன்ட், சேல்ஸ் இருபத்தி ஏழு பர்சன்ட், ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. அண்ட் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னாலும் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பதினாலு பதிமூணு முப்பத்தி ரெண்டு. ஸோ இது எல்லாமே பிரமாதமாக இருக்குது. டிவிஎஸ் மோட்டார் கம்பெனியும் குவார்டர் ஆன் குவார்டரில் ஒரு சூப்பர் ரிசல்ட் பார்த்துட்டோம். அண்ட் இயர் ஆன் இயர்லையும் சூப்பராக இருக்குது. நான் இப்போ சொன்னது எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கிற stocks. இது எல்லாமே உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாமா விற்கலாமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்களோட ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட நீங்கள் ஒரு கன்சிடரேஷன் பண்ணிட்டு பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபண்டமெண்டல் நாலேஜ் அண்ட் டெக்னிக்கல் நாலேஜை வச்சுட்டு நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஹாய், இது வந்து ட்ரேட் ஈஸியோட லேர்ன் ஈஸி போர்ஷன். ஒவ்வொரு எபிசோடோட எண்ட்லையும் லேர்னிங்கான ஒரு போர்ஷனை வைக்கிறோம். த்ரீ மினிட்ஸில் ஒரு சின்ன விஷயம் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி டெய்லி கற்றுக்கிறோம். அடுத்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படின்னு பார்க்கலாம். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ரெகுலேட்டர்னா யார், புரோக்கர்ஸ்னா யார், இன்வெஸ்டர்னா யார், இந்த டீட்டெயில் பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்லேயே இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அதிகாரம் மிக்க அமைப்பு தான் செபி. செபி அப்படிங்கிறதுக்கு full form Securities and Exchange Board of India. இந்த செபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் கவர்மெண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு ரெகுலேட்டரியாக நியமிக்கப்பட்டது. ரெகுலேட்டரினா என்ன அப்படின்னா stock market எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற ஒரு அத்தாரிட்டி. இவங்களோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறது, மோசடிகள் எதுவுமே நடந்துராமல் பார்த்துக்கிறது. இவங்க என்எஸ்சி பிஎஸ்சி போன்ற எக்ஸ்சேஞ்ச் அவங்கள கூட கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இவங்க தப்பு பண்ணா கூட அவங்கள கொஸ்டின் கேட்கவும் அவங்களுக்கு பெனல்ட்டி போடுறதுக்கும் இவங்களுக்கு உரிமை இருக்கு. இது இல்லாம புரோக்கிங் கம்பெனிஸ் கரெக்டாக ஷேர்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களா, ஃபண்டை கரெக்டாக மேனேஜ் பண்ணுறாங்களா, இதையும் பார்ப்பாங்க. அண்ட் கம்பெனிஸ் எதுவும் முறைகேடு பண்ணாலும் அந்த கம்பெனியை பேன் பண்ணுறதுக்குள்ள அதிகாரமும் அவங்ககிட்ட இருக்குது. எப்படி இந்தியாவில் பேங்க்கெல்லாம் head Reserve Bank of India and court எல்லாத்துக்கும் ஹெட் சுப்ரீம் கோர்ட், அந்த மாதிரி ரிசர்வ் பேங்க் வந்து செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்சுக்கு ஹெட். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என்எஸ்சி, பிஎஸ்சி அப்படின்னு ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. பிஎஸ்சி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சிலே ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் என்எஸ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் லான்ச் பண்ணப்பட்டுச்சு. இப்போ முப்பத்தி மூணு வருஷத்தை தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. என்னதான் செபி கண்ட்ரோல் பண்ணாலும் அந்த பை அண்ட் செல் நடக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் வேணும். அந்த எக்ஸ்சேஞ்ச் தான் N S E and B S E, National Stock Exchange and Bombay Stock Exchange. இந்த எக்ஸ்சேஞ்ச் கீழே நிறைய புரோக்கிங் கம்பெனிஸ் இருப்பாங்க. எப்படி நாம வந்து டைரெக்டாக வந்து ரிசர்வ் பேங்க்கில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, பேங்க் மூலமாக தான் பண்ணியாகணும். அதே மாதிரி நாம டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு டேரெக்டாக என்எஸ்சி எக்ஸ்சேஞ்சோ பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்சோ அப்ரோச் பண்ண முடியாது. இந்த புரோக்கர்ஸ் மூலமாக தான் நம்ம போய் ஆகணும். புரோக்கிங் கம்பெனிஸ் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. Groww, Zerodha, Upstox, Goodwill, Alice Blue இந்த மாதிரி கம்பெனிஸ். இப்போ நான் ஒரு இன்வெஸ்டர், நான் வந்து stock market இல் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாம இந்த புரோக்கரை அப்ரோச் பண்ணணும். இந்த புரோக்கிங் கம்பெனிஸ் நம்மளோட Aadhaar card, PAN card, bank statement, sign இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் வாங்கிக்கிட்டு நமக்கு ஆன்லைன் மூலமாகவே டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்ணுறதுக்குள்ள ஆப் கிடைக்கும், அதாவது பிளாட்ஃபார்ம். அந்தந்த புரோக்கிங் கம்பெனி அவங்களோட ஓன் பிளாட்ஃபார்ம் நமக்கு கொடுத்துருவாங்க. அந்த அக்கௌண்ட் மூலமாக நம்ம stock market இல் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த புரோக்கிங் கம்பெனிஸ்க்கும் எக்ஸ்சேஞ்சுக்கும் இடையில ரெண்டு அமைப்புகள் இருக்குது. ஒன்று டெபாசிட்டரிஸ் அப்படிங்கிற அமைப்பு, என்ன ஒன்று கிளியரிங் மெம்பர்ஸ் அப்படிங்கிற அமைப்பு. டெபாசிட்டரினா ஒன்றும் இல்லை, அதாவது ஷேர்ஸோட கருவூலம். ஒரு கம்பெனிஸோட ஷேர்ஸ் அங்கே டெபாசிட்டரியில் இருக்கும். அது யார் பேரில் அந்த ஷேர்ஸ் இருக்கணும். இப்போ ஒரு லட்சம் ஷேர் இருக்குன்னா ஒரு லட்சம் ஷேரில் இவரோட பேரில் எத்தனை ஷேர் இருக்கணும், இவரோட பேரில் எத்தனை ஷேர் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலை மெயின்டைன் பண்ணுறது தான் இந்த டெபாசிட்டரிஸ், டிபின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் ஒரு இன்வெஸ்டர், நான் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன் ஒரு புரோக்கிங் கம்பெனி மூலமாக. அந்த டிமேட் அக்கௌண்ட்டில் நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னாச்சுன்னா அந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்ச உடனே என்னோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை டெபிட் பண்ணி யார் அந்த ஷேரை விற்றாங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டில் ரெமிட் பண்ணுற வேலையை பண்ணுறது தான் கிளியரிங் மெம்பர். இவங்க ஷேர்ஸை வாங்கினவங்களுக்கு ஷேர்ஸையும் ஷேர்ஸை விற்றவங்களுக்கு பணத்தையும் செட்டில் பண்ணுற வேலையை பண்ணுறாங்க. பொதுவாக என்எஸ்சிக்கு National Security Clearing Corporation Limited, பிஎஸ்சிக்கு Indian clearing corporation limited, இந்த ரெண்டு கம்பெனி தான் கிளியரிங் மெம்பராக இருக்காங்க. இந்த ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் ஆனதும் electronically end of the day C D S L, N S D L போன்ற கம்பெனிகளில் இருக்கிற அந்த ஷேர்ஸோட ஓனர்ஷிப் மாறிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் என்எஸ்சி எக்ஸ்சேஞ்ச் மூலமாக ஒரு புரோக்கிங் கம்பெனி மூலமாக ஒரு ரிலையன்ஸ் ஷேர்ஸ் பத்து வாங்குறேன். இந்த டெபாசிட்டரி அக்கௌண்ட் போகும்போது நேற்று முருகன்கிற ஒருத்தர் அந்த பத்து ஷேர் வச்சிருந்தாருன்னா இன்னைக்கு என் பேருக்கு மாறிடும். இந்த வேலையை செய்யறது தான் டெபாசிட்டரிஸ் கம்பெனிஸ். நாளைக்கு வீடியோவில் ஒரு டிமேட் அக்கௌண்ட் எப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு ட்ரேடருக்கு ஒரு இன்வெஸ்டருக்கு எப்படிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலை விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ நிறையவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனடி நியூஸ் இன்னும் பெட்டராக விஷுவல் குவாலிட்டியோட கொடுக்குறேன். ஸோ ஹிந்திலே நாங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்கோம். ஸோ தமிழக மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்றாப்புல நாம பெட்டர் அவுட்புட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இன்னும் டீட்டெயிலாக மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் லைவ் அப்டேட் வேணும் அப்படின்னா பயோவில் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட எப்போ வேணாலும் பேசலாம்.